இப்போ நம்ம குரான் பகரால எவ்வளோ வசனங்கள் படித்தோம், அதில் சொன்னல, உங்களுக்கு முன் சென்றவர்கள் மீது ஏற்பட்ட சிரமங்கள் ஏற்படாமலே நீங்கள் சொர்க்கத்துக்கு சென்று விடலாம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? இந்த நபியும் அந்த காலத்தின் நபியும் அந்த உம்மத்தும் பிடிச்சி கடுமையாக உழுக்கப்பட்டார்கள். மவுத்து கண்ணில் வந்துட்டு அதுக்கப்புறம் கேட்டாங்க, எங்க இருக்குதுப்பா அந்த அல்லாஹ்வுடைய உதவி அப்படின்னு கேட்டாங்க. அது வரைக்கும் உழுக்கப்பட்டாங்க. நாம உழுக்கப்பட்டோமா? சைத்தானுக்கு சஜிதா பண்ணுறீங்க. இன்னைக்கு வந்து காசா போய் பாருங்க, அல் ஜசீரா பாருங்க, ஃபேஸ்புக்கில் போய் காசாவுடைய அல் ஜசீராவுடைய அல் ஜசீரா பேஜை பாருங்க. ஈமான்னு என்ன நாங்கள் தெரியும். சின்ன சின்ன குழந்தை அவன் சொல்கிறான், இந்த ஆயத்தை ஓதுறான், அரபியில் ஓதுறான். அவங்களாம் அரபிய தேசிய மொழியாகும் அவங்களுக்கு. அரபியில் இந்த ஆயத்தை ஓதுறான், கடுமையாக ஒழுக்கப்படுவார்கள், யாருமே அல்லாஹ் மேலே கோபத்தில் இல்லை, ஹஸ்புன் அல்லாஹ் உன் நியாமல் வக்கீலுங்கிறான். என்ன சொல்கிறான்? அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன் பொறுப்பேர். என் குழந்தை செத்து போனவன் நினச்சி சந்தோஷப்படுறேன், அவங்களாம் சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க, நாங்கள் வந்து பெண்டிங்கில் இருக்கோங்கிறான். எவனுக்கும் ஒரு சிக்காயத்து இல்லை. ஹமாஸ் வந்து எங்களை போரில் தள்ளிருச்சு, அம்மா அடி வாங்கிட்டு இருக்கோம், நல்லா ஸ்மூத்தாக எங்கள் லைஃப் போயிட்டு இருந்துச்சு, தேவையில்லாம பிரச்சனை. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க, பேக்கப்பில் இருக்காங்க, பப்ளிக் சப்போர்ட் பண்ணுது. என்ன மக்கள், என்ன ஆட்கள் அங்கே. இப்போ இப்போ இனி இனி வேர்ல்டு வந்து ஒரு யுத்தத்துக்கு வரும், புரியுதா? நம்ம உலகம்லாம் இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் நாளில் மிகப்பெரிய கொலாப்ஸ் பார்க்க போகிறீங்க. இந்த கத்து கதறல் நாம் கதற வேண்டிய சூழ்நிலை உலகம் பூரா கதறும். ஏன்னா இந்த உலகத்தை வந்து ஃபசாது பண்ணி அடுத்தவர்களுடைய கையில் நாம் கொடுத்துட்டு இன்னைக்கு வேடிக்கை பார்த்துட்டு நம்ம நம்மளுடைய கரியர்ஸில் உட்காந்துட்டு இருக்கோம். அந்த கரியர்ஸ் எல்லாருக்கும் ஓனர் யார் தெரியுமா? இப்லீஸ். நீங்கள் ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் ஆகணும், நீங்கள் டாக்டர் ஆகணும், நீங்கள் வக்கீல் ஆகணும், நீங்கள் இன்ஜினியர் ஆகணும், நீ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும், நீ வந்து பெரிய டிரைவர் ஆகணும், நீ வந்து ஒரு ரேசர் ஆகணும், நீ வந்து ஒரு ஆக்டர் ஆகணும், நீ வந்து ஒரு மியூசிஷியன் ஆகணும், ஏஆர் ரஹ்மான் மாதிரி நீ அவார்டு வாங்கணும். இவங்க எல்லாரும் இவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த டார்கெட்ஸ் கொடுத்தவன் யார்? இப்லீஸ். புரியுதா? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அன்னம் தாலையும், யாருக்கு நான் ஞாபகத்து கொடுத்தேனோ அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. யார் யாருக்கு ஞாபகத்து கொடுத்தா? ரொனால்டோவும் மெஸ்ஸியுமா? அது நியாமத்தா? அப்போ நினச்சி பார்க்கணும், யாருக்கு அல்லாஹ் வந்து நியாமத்தை கொடுத்தான்ட்டு. அதை தான் சொல்கிறான். இப்போ அந்த இடத்துல.